வணக்கம், நீங்கள் இப்போ பார்க்குறது Sriharshini Vlog.
இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து கோப்பியை வந்து சாதுவாக வறுத்தெடுக்கிறேன். மற்றது வேர்க்கொம்பு, நச்சீரகம், மல்லி எல்லாம் இதில் இருக்குது பாருங்க. கொஞ்சம் கோப்பி எடுத்துத்தான் நான் மிக்சியில் வந்து அடிக்க போகிறேன். வறுத்து இப்படியே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் பாருங்க, கொஞ்சம் மல்லி வந்து அடுப்பில் ஓட்டுப்பட்டு போயிடுச்சு. எலக்ட்ரிக் அடுப்பு தான். இப்போ நான் வந்து கோப்பியை வந்து வறுத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ பார்த்துட்டீங்களா, அது வறுபட்டுன்னு சொல்லி ஆவி பறக்கு.
இப்போ நான் வந்து வேர்க்கொம்பு கோப்பித்தூள் போட்டு ஒரு பிளேன் கோப்பி போட போகிறேன். இப்போ ஒரு கப்பில் போட்டுட்டேன். அடுத்ததாக வந்து சுடு தண்ணி ஊற்ற போகிறேன். சுடு தண்ணி ஊற்றிட்டு இதுதான் பிளேன் கோப்பி. நீங்கள் பார்க்குறது வந்து பிளேன் கோப்பி. அடுத்தது வந்து அதுக்குள்ளே வந்து கரும்பு சீனி மூன்று கரண்டி போட போகிறேன். மூன்று கரண்டி தான் போடுறேன் நான். அடுத்ததாக வந்து முட்டை கோப்பி அடிக்கிறதுக்கு முட்டை அடிக்கிறேன், ரெண்டு முட்டை. அதுதான் நீங்கள் இப்போ வந்து இந்த போலில் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ ரெண்டும், ஒன்று வந்து முட்டை கோப்பி, ஒன்று வந்து பிளேன் கோப்பி. நான் முட்டை கோப்பி அடிச்சிருக்கேன், ஆனால் குடித்ததில்லை. வீட்டில் உள்ளவங்களுக்கு அடித்து கொடுப்பேன். இது எனக்கு பிளேன் கோப்பி. இங்கே இப்போ பார்க்குறது ஒரு கப்பில் முட்டை கோப்பி, மஞ்சள் கப்பில் இருக்கிறது பிளெயின் கோப்பி.
வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். நான் இப்போ வந்து கோப்பி வறுக்க போகிறேன். எப்படி வறுக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் தான் கோப்பி எடுத்து வச்சிருக்கிறேன்.
இதுதான் ரோஸ்மேரி. இதில் வந்து கோப்பிக்கு தேவையான நச்சீரகம் இருக்குது. இது வந்து மல்லி. இதில் வந்து வேர்க்கொம்பு இருக்குது. இது வந்து கோப்பி. இப்போ நான் வந்து இந்த கோப்பியை வந்து எவ்வளவு இருக்குன்னு அளந்து பார்த்துட்டு தான் நச்சீரகம் மல்லியெல்லாம் கலக்க போகிறோம். இதில் வந்து ஆறகால் கப் இருக்குது. இதால் இது வந்து இத்தாலி கோப்பி தான். நீங்கள் யோசிப்பீங்க, இது என்னது வறுத்த கோப்பியோ என்ன திருப்பி வறுக்க போகிறாங்க. வறுத்த கோப்பி தான். சாதுவா அப்படியே சூடாக்கிட்டு மல்லி நச்சீரத்தோட கலப்பேன். மல்லி நச்சீரம் தான் வறுக்க போகிறோம், மற்றது வேர்க்கும். அப்படியே சூடான சட்டியில் அப்படியே போட்டு எடுக்கிறது தான். மூன்று சுண்டு மல்லி எடுக்க போகிறேன், ஒன்றரை சுண்டு நச்சீரகம் எடுக்க போகிறேன். நச்சீரகம் வந்து ஒன்றரை சுண்டு. இதுதான் கோப்பி.
வந்து மல்லி அளவு ஒன்று. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிட்டு மூட்டிட்டு வேர்க்கொம்பை வந்து வறுக்க போகிறோம். இது வந்து தண்ணி இருக்குது. இதில் சட்டி வந்து சூடாகி கொண்டிருக்கின்றது. இப்போ வந்து நான் வந்து சட்டியில வேர்க்கொம்பை போட்டு வறுத்தெடுக்க போகிறேன். இப்போ வந்து வறுபட்ட வேர்க்கொம்பை வந்து தாம்பாளம் மாதிரி ஒரு தட்டு இருக்கு, அதில் போடும். இந்த பாருங்க. அடுத்ததாக வந்து மல்லியை வறுப்போம் வாங்க. இப்போ வந்து மல்லி வந்து வறுபட்டுட்டுது, அதையும் வேர்க்கொம்பில் சேர்த்து கொட்டுவோம். இப்போ வந்து நாங்கள் நச்சீரகத்தை அளந்தெடுப்போம். ஒன்றரை துண்டு காணும். இப்போ வந்து நச்சீரகத்தை வறுப்போம். இது வந்து கெதியாக வறுவட்டுரும்.
இப்போ வறுத்தாச்சு நச்சீரகம், மல்லி, வேர்க்கொம்போடு சேர்த்து போட போகிறேன். இது வத வறுத்த பதம் எப்படி பார்க்கணும்னு சொன்னால் இந்த நச்சீரகம் கருக்க வலிக்கணும் என்ன. இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறேன். வந்து இது கோப்பியை வந்து சாதுவாக சூடாக்கி எடுக்கிறது. ஏற்கனவே வறுத்த கோப்பி தானே. இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து கோப்பியை வந்து சாதுவாக வறுத்தெடுக்கிறேன். மற்றது வேர்க்கொம்பு, நச்சீரகம், மல்லி எல்லாம் இதில் இருக்குது பாருங்க. கொஞ்சம் கோப்பி எடுத்துத்தான் நான் மிக்சியில் வந்து அடிக்க போகிறேன். வறுத்து இப்படியே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் பாருங்க, கொஞ்சம் மல்லி வந்து அடுப்பில் ஓட்டுப்பட்டு போயிடுச்சு. எலக்ட்ரிக் அடுப்பு தான். இப்போ நான் வந்து கோப்பியை வந்து வறுத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ பார்த்துனீங்களா, அது வறுபட்டுன்னு சொல்லி ஆவி பறக்கு. இப்போ வந்து வறுபட்ட கோப்பியை வந்து மல்லி நச்சிரத்தில் அதில் கொட்டுவோமா.
இப்போ வந்து வறுத்த கோப்பியை வந்து பார்க்கலாம் வாங்கோ. இந்த இந்த பாருங்க, இதுதான் கோப்பி, மல்லி, வேர்க்கொம்பு, கோப்பி, வேர்க்கொம்பு, மல்லி, நச்சீரகம் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு, கலந்தாச்சு. இதில் வந்து தேநீர் ஊற்ற போகிறேன். வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கப்பு.
நான் இப்போ வந்து கோப்பி, வேர்க்கொம்பு, மல்லி, நச்சீரம் எல்லாத்தையும் வடிவாக வந்து கலந்து விடுறேன். கலந்து போட்டு பாருங்க, வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், அதுக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் வேர்க்கொம்பை வந்து எடுக்க போகிறேன். தெரிஞ்சு எடுத்துட்டு பாருங்க, அந்த இதை வந்து எடுத்து தான் சுட்டியிலால் நொறுக்கி போட்டு தான் பிளைண்டரில் அடிப்பேன். இப்போ எடுத்துட்டேன் வேர்க்கொம்பு, கொஞ்சம் வேர்க்கொம்பு. ஏனெண்டா கொஞ்சம் கோப்பி தான் அடிக்க போகிறேன். கொஞ்சமாக அடிச்சுட்டு மிச்சத்தை வந்து போத்தில் போட்டு வைக்க போகிறேன். இப்போ நீங்கள் இதில் பார்க்குறது வந்து மிக்ஸ் பண்ணின கோப்பி. இது வந்து பாலை வந்து சூடாகி கொண்டிருக்கிறேன். தேநீர் ஒன்று போடுறதுக்கு பால் சூடாகிட்டது. நான் வந்து வேர்க்கொம்பை வந்து பிளைண்டரில் அடிக்கைக்கு முதல் இப்படி வச்சு அதை வந்து நொறுக்கி போட்டு தான் பிளைண்டரில் போடுவேன். இப்போ இதில் வச்சுட்டு பாருங்க, சுட்டியலால் நொறுக்க போகிறேன். அப்படியே வச்சு தட்டி விட்டால் அது வந்து இந்த நொறுங்கிடும். அதுக்கு பிறகு தான் பிளைண்டரில் போடுவேன். பாருங்க, ஏனெண்டா வேர்க்கும் வந்து சில நேரம் சரியான ஹாட்டாக இருக்கும், பிளைண்டரை வந்து உடைச்சி போடும். அதுக்காகத்தான் இப்படி தட்டி போட்டு போடுறேன் நான் கோப்பிக்குள்ளே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சுட்டியலால் நொறுக்கின வேர்க்கொம்பு. இனி இதை எடுத்து போடுவேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இதில் வந்து ஒரு பிளைண்டர், சின்ன பிளைண்டர் தான், ஒரு ஆன்லைன் ஷாப்பில் வாங்கினேன். Four pound sixty seven pence. இதில் தான் நான் வந்து கோப்பியை போட்டு இதில் வந்து இல்லை இதுவும் அடிக்கலாம்.
தண்ணியை விட்டுட்டு பவுடராக அடிக்கிறது இல்லை. இப்போ வந்து அந்த பிளைண்டரை எடுத்து பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சின்ன பிளைண்டர் தான், நல்ல பிளைண்டர். வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, பாக்ஸாலையா வெளியால் எடுத்து பார்க்க உங்களுக்கு தெரியும். பாருங்க, சின்னந்தான், பார்த்துட்டிங்களா? நல்ல ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கோப்பி அடிக்கலாம். நான் சொன்னேன் தானே முதலே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடித்து எடுக்க போகிறேன். எங்களுக்கு தேவையானது மிச்சத்தை போத்தில் போட்டு வைப்பேன். முதல் முதல்ல அடிக்க போகிறேன் புதுசாக வாங்கினதுக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த பிளைண்டர் இருக்குத்தானே, அதுக்குள்ளே வந்து நொறுக்கின வேர்க்கொம்பை போடுவோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கோப்பி, மல்லி, நச்சீரகம் எல்லாத்தையும் அந்த பிளைண்டரில் போடுவோம். ஒரு மூணு டகப்பாக போடலாம்னு நினைக்கிறேன். போட்டுட்டு பாருங்க, போடுறேன்னா போட்டுட்டு இப்போ போட்டாச்சு. இனி என்ன செய்ய போகிறேன்டா, இனி வந்து மிக்சியை வந்து ஆன் பண்ணி அடிப்போம். இந்த பாருங்க அடிபடுது. அடித்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பவுடராக வந்த பிறகு தான் கூடுதலாக வந்து மல்லியும் நச்சீரகமும் அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். மற்றபடி கோப்பி கொஞ்சம் அடிபட்டுரும். இப்போ நாங்கள் வந்து அடித்த கோப்பி தூளை வந்து அரிக்கிறதுக்கு அரிதட்டு, சில பேர் அரிதட்டுன்னு சொல்லுவினோம், சில பேர் பின்னர் என்று சொல்லுவினோம். அதுக்குள்ளே வந்து போடுறேன் பாருங்க. ஏனெண்டா இது வந்து நல்ல சின்ன கண் பின்னர் ஏண்டா நல்லா. அப்போ அந்த இது நல்ல சின்ன கண் பின்னர் தான். அதில் வந்து போட்டு இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அரிக்க போகிறேன்னு பாருங்கவா. அரித்து எடுத்துட்டு பிறகு அந்த கட்டையையும் போட்டு அடிக்கலாம்.
இப்போ வந்து நான் ரெண்டாம் திரமும் பிளைண்டரில் போட்டு கோப்பியை அடிக்கிறேன்னு பாருங்க. இந்த முதல் கொஞ்சம் தானே அடித்தது, இப்போ ரெண்டாம் தரம் அடித்தா கொஞ்சம் கூட வருமென்றுட்டு ரெண்டாம் தரம் அடிக்கிறேன். ரெண்டாம் தரம் அடித்து எடுத்து அதையும் வந்து என்ன செய்ய போகிறேன், அரிதட்டில் போட போகிறேன்.
இப்போ வந்து நான் வந்து கோப்பியை வந்து கோப்பி தூள் இருக்குது தானே, அது வந்து அரிச்சு கொண்டு இருக்கிறேன் அரிதட்டில் அரிச்சு போட்டு நீங்கள் இப்போ இதில் பார்க்குறது வந்து கட்டை கோப்பி வந்து அடிபட்டுட்டுது. அந்த நச்சீரகம் மல்லி அதுகள் தான் கூட இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இதில் வந்து கோப்பி தூள் தான் அரித்து கொண்டிருக்கிறேன். அடித்த மிக்சியில் அடித்ததை வந்து அரித்து கொண்டு இருக்கிறேன். இது அரித்த பவுடர் கீழே கோப்பி பவுடர், கோப்பி தூள். அடுத்தது வந்து முதல் முதல் அரித்த பவுடர் தான். மேலே இருக்கிறது கட்டை, இது கட்டை. இப்போ வந்து கோப்பித்தூள் அரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. அரித்து இது தான் நாங்கள் இப்போ பாய்க்க போகிற கோப்பித்தூள். அதாவது வந்து வேர்க்கொம்பு கோப்பித்தூள். இதை வந்து நாங்கள் வந்து ஒரு போத்தில் இனி போட்டு வைப்போம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து போத்தில் போட்டாச்சு, பிளைண்டரில் அடித்த இது வந்து கோப்பித்தூள். அடுத்தது வந்து மிக்ஸ் பண்ணின மல்லி கோப்பி வேர்க்கொம்பு கலவை. இப்போ நான் இப்போ கோப்பி பவுடரை வந்து ஒரு கப்பில் போடுறேன். போட்டுட்டு இது வந்து இப்போ ஒரு பிளேன் கோப்பி ஒன்று போட்டு வச்சுட்டு பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு அடுத்ததாக என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், முட்டை கோப்பி அடிக்கிறதுக்கான முட்டை ஒன்றை உடைச்சி வெடுக்கி எடுத்துட்டு பாருங்க, முட்டை ஒன்றை உடைக்க போகிறேன் பாருங்க. உடைச்சி அதுக்குள்ளே அந்த வெள்ளையாக இருக்கும் வெடுக்கு இருக்குது தானே, அதை வெளியில் எடுத்துட்டு தான் முட்டை கோப்பி அடிக்க போகிறேன். அப்போ அந்த வெடுக்கு மணம் இருக்காது அந்த முட்டை கோப்பியில். இந்த அவங்க எடுக்கிறேன் வெள்ளையாக இருக்கும். எடுத்துட்டு ரெண்டு முட்டை தான் எடுத்து நான் எடுத்துட்டு இப்போ அதை என்ன செய்ய போகிறேன், அந்த பெரிய நீல பவுலில் வந்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு அடுத்ததாக வந்து மூன்று கரண்டி கரும்பு சீனி, சீனியையும் முட்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் அடிப்பேன் முள்ளு கரண்டியால், நுரை வரும் நுரைக்கத்தக்கனவா அடித்து கொண்டு இருக்கிறேன். இந்த பாருங்க, அடித்து போட்டு ஒரு கொஞ்ச நேரம் அடித்தா காணும், கன நேரம் அடிக்க தேவையில்லை. இந்த கொஞ்சம் நு நுரைக்கத்தக்கன அடித்தா காணும். அப்படியே அடுத்ததாக வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால், அடுத்த அந்த கோப்பியை சுடுதண்ணி விட்டு ஊற்றி வச்சுருக்கணும் கோப்பி இருக்குது தானே, பிளெயின் கோப்பி, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அடிக்க வேணும். ஒட்டடியாக முழுக்களையும் கவிட்டு ஊற்றாமல் முதல்ல ஒரு கொஞ்சம் விட்டு அப்போ முள்ளு கரண்டியால் அடித்து கொண்டு இருக்கணும். முள்ளு கரண்டியால் அடித்து கொண்டு தான் அதை ஊற்ற வேணும். பாருங்க, கொஞ்சம் ஊற்றி போட்டு சரி அடித்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி ஊற்றி அடிக்கணும். அப்போ தான் அது அந்த நல்ல ஒரு கோப்பியாக வரும். இல்லாட்டிக்கு அதுக்குள்ளே வந்து அவிஞ்சு வந்துடும். முட்டை ஊற்றுற முட்டை முட்டை இருக்குது தானே, முட்டையும் சுடு தண்ணியும் ஊற்றினா அவிஞ்சு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முட்டை கோப்பி பாருங்க. முட்டை வந்து அவியல் அப்படியே நல்லா நீட்டாக இருக்குது.
இப்போ வந்து நான் போலில் அடித்து வச்சுக்கிற கோப்பியை வந்து ஒரு கப்பில் ஊற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன்னு பாருங்கவா. இந்த நீல போலில் இருக்குது தானே, அதை வந்து இந்த கப்பில் வந்து ஊற்றுறேன்னு பாருங்க. நல்ல கோப்பி அப்படியே வந்திருக்கு. முட்டை ஒன்றும் அவியலை. நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ வந்து முட்டை கோப்பி.
Thanks for வாட்சிங்.